வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகளுக்கும், அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி ஒரு காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொங்கடாபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும், கங்கவல்லியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வலங்கைமானில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், செம்பனார் கோவிலில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், குடவாசலில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், அரூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருவாரூரில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஆட்டையாம்பட்டியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மூலனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.